சார் காத்தாலேன் பொண்டாட்டி முகத்துல முழுக்க கூடாதுன்னு நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது நடக்குது சரி எழுபத்தி அஞ்சு காசாவது முழுசா வச்சிருக்கியா இருக்குறதா காசி கொட்ட போறேன் பாத்தீங்களா அஞ்சு ஆசை பத்திரம் சார் இருக்கு என்ன பாத்துக்கோங்க ஆமா எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கொட்டிட்டா என்ன பாக்கணும் அத கூட கொஞ்சம் பெருசா இருக்கு இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல ஐயோ ரயில் எடுத்துங்க ரயில் எடுத்துங்க ஓட்டான் ஐ கேட்டது வாய் கேட்டலையே எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க நீங்க கொடுத்த படத்தை பிடிக்க முடியல என் காசை கொடுத்துருங்க முதல் போனி வித்தது வித்தான் ராத்து குடியே கிடைக்கில் இதில் சங்கிதை வேறையா கொஞ்சிருங்க ஒரு பழம் குடியா பழமா இந்தாங்க இது பிடிங்க நீங்க எதுக்கு எனக்கு பழம் வாங்கி தருங்க உங்க பசிக்காகவும் தாகத்துக்காகவும் இந்த பழத்தை வாங்கி கொடுக்குறேன் நினைக்கிறீங்க அந்த பாத்திரம் கொஞ்சம் முழுசா பாடி தொலைங்களே கேட்கறது கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்னு நினைச்சா பாசிக்கிறீங்க வைக்கிறீங்க ஓடுறீங்க ஓடியாறீங்க உட்கார்றீங்க கொஞ்சம் பாருங்க சார் இந்த பழத்தை சாப்பிட்டு பாருங்க ஆனா ஒண்ணு இந்த பழத்துக்கு உண்டான ஒத்த ரூபாய என்னைக்கு இருந்தா நான் திருப்பி கொடுத்துருவேன் ஏன்னா நான் மானஸ்தி

ஆமா அதாவது எங்க ஒண்ணு விட்ட சித்தப்போட பையனுக்கு தான் அவர் ஒண்ணு விட்ட பெரிய போட பேத்திய கொடுத்துக்கணும் பாத்துங்களே ஓஹோ அப்ப ரொம்ப நெருங்க சொந்த போல இருக்கு பின்ன ஆமா இவ்வளவு விவரமா கேக்குறீங்களே பிரசிடண்ட்டுக்கு நீங்க என்ன வேணும் சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லைங்க நான் ரொம்ப தூரத்து சொந்தம் தூரத்து சொந்தம்மா அதான் நம்மளை பத்தி தெரியல ஆமா தூரத்து சொந்தம்னா எந்த அளவுக்கு நான் அவரோட பொண்ணு பொண்ணா நமக்கு ஊரு அந்தியூரு அக்காவை இந்த ஊர் தான் கொடுத்துருக்கு ஆத்தா எதாவது திட்டி பிடிச்சினா அக்கா வீட்டுக்கு வந்துடுவேன் அக்கா எதாவது திட்டி பிடிச்சினா ஆத்தா வீட்டுக்கு போயிடுவேன் நமக்காத்தான் ட்ரெயினை விட்டுருக்கான பார்த்துக்கோங்களேன் ஆனால் ஒன்று நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன் நீ தப்பா நினைக்காதீங்க கிட்ட காசு கிடையாது இப்போ அம்மா கிட்ட கொதிச்சிக்கிட்டா அக்கா வீட்டுக்கு வந்திருக்கீங்க ஆஹான் இனிமே அம்மா கிட்ட கொச்சுக்க முடியாது ஏங்க அம்மா செத்து போச்சு என்னங்க இந்த ஊரில் எனக்கு இருக்கிற மாதிரி எதாவது பாருங்க ஏ முத்து அரை ஒண்ணுதான்டா ஏன்னு சொன்னேன் பல்ல உடைச்சிக்கிறேன் என்னங்க இந்த ஊர்ல உங்களுக்கு ரொம்ப மரியாதை இருக்குன்னு சொன்னீங்க நம்ம பழக்க வழக்கங்களா பெரிய பெரிய லெவல் சின்ன பசங்க சவகாசம் வச்சுக்கிறது இல்ல அதனாலதான் கோபத்துல பேசுறான் ஏ முத்து இது என்னங்க முத்து அக்கறைக்கு போகணுமே காசு வச்சிருக்கியா அவனா காசு கட்டுருவிய நான் ஒன்னும் வரல பிரசிடென்ட் பொண்ணு அங்க வரணுமா கொண்டு விட்டுட்டு அவர்கிட்ட காசு வாங்கிக்க நீங்க போங்க மாமா கிட்ட சொல்லுங்க பன்னீர் வந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷப்படுவாரு தம்பி நீதா பசி தாங்க மாட்டியே உன் மாமாவும் மச்சான வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும் கொஞ்சம் காப்பி குடிக்கிறியா காப்பி குடிக்கிறியாவா விட்டா டம்ளரே விழுங்கிருவேன் கொண்டா சாப்பிட போற நேரத்துல காப்பிய கொண்டு போய் அவன் எப்படி சாப்பிடுவான் நீ உள்ள போய் முதல்ல வேலைய பாரு பாருமாட கத்தி கத்தி என் தொண்ட தண்ணியே வத்தி போச்சுப்பா அப்பா ஆமா உன் மாமனும் அச்சானும் மளிகை கடையை பூடிட்டு வரத்துக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல ஆயிடுமே பேசாம தூங்கிடேன் காலையில பேசிக்கலாம் சாப்பிடாம தூங்குறதா நல்ல வேலையை கெடுத்தீங்க உடனத்துக்காக மாமாவும் மச்சானும் எவ்வளவு நேரம் கழிச்சு வந்தாலும் சரி அவங்கள பார்த்துட்டு சாப்பிட்டு தூங்குறேன் நீங்க வேணா சாப்பிடாம தூங்குங்க ஏற்கனவே என் புருஷன் ஒரு ஒரு அரிசியா எண்ணி எண்ணி கொடுத்துட்டு இருக்காரு இப்ப வேற சாப்பிடாம போமாட்டான் என்ன சொன்னீங்க இல்லப்பா சமையல் ரெடி பண்றேன்னு சொன்னேன் அவ்வளவுதான் முதல்ல அரிசிங்க சரி அரிசி நிறைய போடுங்க முதலாளி கற்பத்தை கொடுத்துக்க ஏய்

நானாவது பரவாயில்ல கையில வச்சிருக்கேன் எங்க அப்பா சிதறுகாய் போட்டாருன்னா அடுத்த நிமிஷமே அது எங்க வீட்டுல இருக்கும் எப்படி அதான் டெக்னிக் நல்ல பரம்பரை இது என்ன கண்ட கிபி பி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு எங்க பரம்பரையில ஒரு மேரேஜ் நடந்தது ஒரே பத்த தேங்காயில ஒரு ஊருக்கே சட்னி அரைச்சிருக்காங்க விலங்கு எது உங்க பரம்பரை அப்படி சொல்றாப்பல பெருசா

நான் கூப்பிட்டது ஏன் ஏண்டிய ஏன் ஏண்டிய நம்ம குடும்ப விவகாரம் உனக்கு தெரியாது வெள்ளிக்கிழமைக்கு மாமா விரதம் பச்சை தண்ணி தவிர வேற எதையும் தொடமாட்டாரு நானும் எதுவும் ஆக்கி வைக்கல நீ இவரை தோத்த வேண்டியதானே ஏன் மாமா கத்துறீங்க சாயந்தரத்துல இருந்து நான் வாசப்பில் உட்காந்து வாசனை பிடிச்சிருக்கேன் அத்த கலகலாம் அப்பளம் முடிச்சிருக்கு முந்திரி பருப்புட பயாசம் வச்சிருக்கு வர சுட்டு இருக்கு பாப்புல அதெல்லாம் மூணு நாளைக்கு மூணு நாள் சுட்ட வாரடா வீட்டை சுத்தி போக மாட்டேன்னு அடம் பிடிக்குது அதை நம்பி நீ ஏமாறாத நீ போமாப்பிள உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல யார் எனக்கு ஆமா அத்தை சுடுமோ நான் பாத்தனே யாரு கதவை திறந்து விட்டது நான் தான் மாமா சுத்தம்மா ஏண்டா பொண்டாடி கிட்ட போனதையும் போறவி போத்திட்டு கப்புனு படுத்துக்குவீங்களா நம்ம குடும்ப விவகாரம் எதையுமே சொல்ல மாட்டீங்களா ஏன்டா மாமா நீங்க பேசி முடி பண்ணுங்க நான் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சரி சாப்பிடுங்க நான் அதுக்கு தான் சொல்றது டேய் பாத்தியா இவனால நம்ம குடும்பத்துக்குள்ள குத்து வெட்டே நடக்க போகுது உன் மச்சான் சோத்துல கைய வெச்சா உன் கைய வெட்டி போடுற புடுடா மச்சான் அரிசி என்ன வேல நடக்க வைக்குது நான் இருக்க கோலம் போடிறேன் குளிப்பிரச்சிக்கிறேன் ஆ போடு கட்டியோட தூக்கி குத்துறா அரிசி பிரியாணி அரிசியா என்ன ருசியா இருக்கு ஏன் மச்சான் அடிச்சிங்க வேறதா தண்ணி விடுறேன் சுட்ட வட அடடா என்ன பரமா தெரியுமா அத்தையா அடிச்சு வேண்டதில்லை தண்ணி குடி அக்கா சுட்ட அப்பனா கலர் கலரா எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா அப்பளம் தெரிஞ்ச என்ன சைடுல ஒதுக்குற குரங்கு மாதிரி போய் வெளியில இனிமே வாழ்க்கையில சோரே திங்க மாட்டியா மாமா நான் சாப்பிடறது இல்ல சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் வீட்டையே காலி பண்ணிருவேன் இந்த நான் சாப்பிடாம வேற வீட்டில் இவன் வீட்டுல பொண்ணு சொல்லடா என்ன எடுக்கிற வேட்டிய கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன் அவத்தே வச்சிடறா ஆஹ அப்படின்னு அத முதல்ல செஞ்சிருக்கான பாத்தீங்களா இலையை என்ன வலி வலிக்கிறான் நம்ம இருக்கிறோமேன்னு இலையை விட்டுட்டு போறோம் இல்லேன்னா அதையும் தின்றுப்போம் ஓ மச்சான் என்ன பாக்குறான் ஐயோ படுக்க போறானா எல்லாம் நல்லா இருந்துச்சு மாமா ஆனா ஒரே ஒரு குறை

இப்போ போ இன்னைக்கு புண்ணாக்கு வருது சரிங்க மாப்பிள கிளம்புங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா மாப்பிள நீ எங்க இருந்தா நல்லா இருப்ப ஆனா உன் வாய முடிக்க மாமா என் தாய பத்தி சரி வாய பத்தி சரி கிண்டல் பண்ண கட்டகம் வரும் என்ன செய்வேன் இங்க இருக்க எல்லாரும் தின்னு விடுங்க நீ போங்க நீ போங்க மாப்பிள அடேங்கப்பா இது கெட்ட சாதி கோவம்டா யார் வீட்டு முதல்ல யார் திங்கிறது ஏ பல்ச பா நீ நாளை குடிச்சிடுற அப்பா நாத்தம் தாங்க முடியலடா உங்களை நம்பிதான் போறேன் என்ன மாட்டி வச்சுங்க தொலைச்சு உன் வாழ்க்கைக்கே விளக்கேத்த போறது சொம்பு கஞ்சா திருப்பதிக்கு போறியா நீ திருப்பூருக்கே போக முடியாது

நம்ம மா போறதே இந்த மாதிரி சில்ற விஷயத்துல தான் அதுக்காக பண்ணிர இலக்காரமா சிரிக்காதீங்க கட்டி இருக்கிற வேட்டி வித்தாவது உத்தரவு கொடுத்துருவேன் ஏன்னா நான் மானஸ்தேன் நான் வேட்டியை ஊத்து விற்கிறது உங்களுக்கு எவ்வளவு போச்சு சிரிக்கிறீங்க உங்ககிட்ட ஒரு ரூபா வாங்குற நிலைமையை கொண்டு வந்து விட்டானே ஆண்டவன் அவன சொல்லணும் நான் வரேன் மாமா அட வாங்க மாமா பண்ணிரு ஒரு வயசு பொண்ணு அப்படி பார்த்து சிரிச்சா எந்த ஆம்பளை தான் கோவம் வராது ஒரு ஒரு ரூபா கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பொண்ணு மூஞ்சில விட்டு அஞ்சுட்டு வந்துருவேன் அப்பதான் மனசாரம் ஒரு ரூபா கொடு ஏய் மேலயா கிழியாடா மேல உம் ஒரு ரூபா கேட்டேன் இரு இரு ஏன் பிரசண்டாயா கேட்டேன் நீ எவ்வளவு பணம் கேட்டா குடுப்பாருல்ல பண்ணிடு அவரு குடுப்பாருப்பா பொண்ணுகிட்ட வாங்குன கடனை கிட்ட வாங்கி அடைச்சா அசிங்கம் இல்லையா அப்புறம் அவன் இன்னும் சிரிப்பா மேலையே கிழியாடா ரொம்ப கீழேப்பா ஏ நீ விளையாடுறீயா நான் எங்கப்பா விளையாடுறது ரொம்ப கீழேன்னு என் நிலைமைய சொன்னேன்

குடுங்கடா அவன் என்ன ஜல்லிக்கட்டு மாடா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு நிக்கிறீங்க பாக்கடா அந்த பக்கம் ஏய் பனி நல்லா போட்டுக்கிறதுக்கு வாங்குறது போட்டுக்கிறதுக்கு இல்ல முதலாளி கத்திரி வேலாச்சா கருத்து போயிருவனு போத்திக்கிட்டேன் இவரு பெரிய சூரிய குஞ்சு கருத்து வாரா போய் வேலையை பாருங்கடா பக்க பெரிய எல்லாம் எண்ணி வச்சியா தின்னுருவானுங்க மாட்டுக்கு போறது பசங்க முதலாளி கைக்கே நீட்டாதரா நீங்க குடுக்கற சம்பளம் உங்க கடையில வேலை பாக்குறதுக்கு தான் விளங்கும் எது பல்லு தோட்ட வேலை காட்டு வேலை வீட்டு வேலை எல்லாம் செய்ய சொன்னீங்க நாங்க பொறுத்துக்க மாட்டோம் எப்பா தப்புச்சே முதலாளி நாங்க கடல் மாதிரி பொங்கிடுவோம் ஒரு டம்ளர் தண்ணிய தலையில ஊத்துனா முங்கிடுவா இவன் கடல் மாதிரி பொங்கறானா போடா வெங்கம் பயில முடி போய் எருமச்சாலி எடுத்து போடுறா முதலாளி கொஞ்சம் நில்லுங்க எங்க ரத்தத்தை உறிஞ்சு கொளுத்து போயிருக்கீங்க என்ன உன் ரத்தம் என்ன நன்னாரி சர்ப்பத்தா அத நாங்க ஸ்டாப் போட்டு உறிஞ்சிரமா போடா உங்க கொட்டத்தை அடக்கறனால வரத போகுது சட்டி தலையா வெட்டி போடுவே அட சே இரு நான் பேசும்போது சொம்பு மாதிரி மூஞ்சிக்கு முன்னால வந்து போகல மாமா கூட போட்டிருந்தது பா டேய் என்னது அது முதலாளி உங்க செம்பு காணாம போச்சா அது அப்பப்ப கனவுல வந்து போகுது இல்லையே கண்ணு முன்னால வந்து போச்சேப்பா அதான் கடவுளோட மகிமைங்கிறது அந்த மகிமை கிகிமை இருக்கட்டும் எதுக்கு நீ கைய காட்டிரு காமிக்க கூடாத ஏன் கையில குஷ்டமா குஷ்டமா இருந்தா காமிச்சிரலாமே இது மலையாள மந்திரவாதி மாதவன் மந்திரிச்சு கட்டினது யாராவது பார்த்தாங்க அவ கண்ண அவுஞ்சு போ ஐயோ குட்டிச்சா தான கூடவே வச்சிருக்காருடா அம்மா இது என்ன வலி எல்லாம் வச்சி பிள்ளை தெரியுமா மகனா மலையாள மந்திரவாதியா

வாழ்க்கையில நல்லாவே விளையாடுறாரு தொழிலாளி தம்புக்கு ஒரு நாள் லீவு வேணுமா கொடுங்க யார் இந்த மாட்டாரா நீங்க என்ன வெக்கப்படுற ஆமா இவர் சமைச்ச பொண்ணு வெக்கப்படுறதுக்கு

நம்ம ஊரு நல்ல ஜனங்களே இந்த பஞ்சாயத்து எதுக்கு கூட்டிருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் உண்டை வீட்லயே உண்டில் திருட துரோகி பாவி நயவஞ்சக பாருங்க எப்படி முழிக்கிறான்னு இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு நீ சொல்லு தா த த ஓ ஓபோ எதை வச்சீட்டு நீங்க எல்லாம் பஞ்சாயத்துக்கு வர்ற இது பாயே என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்லு திருடனும் கைய வெட்ட வேண்டியதுதான் வட்டிடா நீ இதெல்லாம் சுபான்னு நினைக்கிய

ஞாரன் நீங்க வாசிக்க முடியல இந்த ஆர்டினரி குட்டாங்கல எப்படி வாசிக்கறே இத பாருங்க சார் நீங்க கூட பேரும் புகழும் மட்டும் இல்ல கணக்கான ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன என்ன உங்க பிரதர் மாதிரி நிஞ்சீங்க சார் எங்க கூட வந்துருங்க சார் ப்ளீஸ் லைஃப் உங்க கையில தான் இருக்கு